Hello friends, welcome to Shiva's கற்றது கையளவு. எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேமியா பாயசம் எப்படி வைக்கிறது அப்படின்றது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு பேக்கெட் சேமியா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி போட்டாலும் போடலாம், போடாமலும் இருந்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு வந்து நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பத்து கிராம் அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு, இது கூட நாம் பாதாம் பருப்பு, அதுக்கப்புறமா வந்து கிஸ்மிஸ் பழம், இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் வந்து நான் எடுத்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து நமக்கு வாசனைக்காகவும் ருசிக்காகவும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். நம்ம அடுப்பு வந்து பற்ற வச்சுக்குவோம். பற்ற வச்சுக்கிட்டு அதில் நம்ம கடாய் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுக்கிட்டு நெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பை அதில் போட்டு நமக்கு தீயாமல் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது கூட நீங்கள் வந்து திராட்சை, பாதாம் இது இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா வறுந்துருச்சு. இதை தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுருவோம். நம்ம முந்திரி பருப்பை எடுத்து எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்ச பிறகு இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சேமியா வந்து அதில் வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ நெய் நல்லா காஞ்சி முடிக்கிட்டோம். காஞ்சி முடித்த பிறகு நம்ம சேமியாவை அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ப்ரௌன் கலராக வந்து மாறுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். தீஞ்சிராமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ப்ரௌன் கலராக நமக்கு வந்து அந்த சேமியா வந்து மாறணும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இந்த சமயம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே நான் சைமல்டேனியஸாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இன்னொரு பக்கத்தில் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கிட்டு நான் அதை ஆடை சேராமல் வந்து கிளறி விட்டுக்கிட்டே நான் வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த காய வச்ச பாலோடு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசியை வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா ஜவ்வரிசி நான் வந்து சுடுதண்ணியில் போடலை. நீங்கள் முன்னாடியே சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துருந்தீங்க அப்படின்னா சேமியாவையும் ஜவ்வரிசி ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆகட்டும். பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வரிசி வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து வந்து வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய நம்மளோட சேமியா, அதுக்கப்புறம் சர்க்கரை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய நூறு கிராம் சர்க்கரையை வந்து இந்த பாலோட வந்து நான் சேர்த்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அந்த சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி முடித்த பிறகு நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து இதோட வந்து ஆட் பண்ணுறோம். ஏலக்காவை நான் ஏற்கனவே வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஏலக்காவை ஆட் பண்ணி முடித்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய சேமியா வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குவோம். சேமியா போட்ட பிறகு நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்குவோம். கிளறி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொதிச்சு வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பையும் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு நம்ம வெயிட் பண்ண வேண்டியதான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த சேமியா வேகிற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். சேமியா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ருசியான மணமான நமக்கு சேமியா பாயசம் தயாராகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. சேமியா நல்லா வெந்து நமக்கு வந்துருச்சு. நம்ம எதுக்காக நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம் அப்படின்னா சேமியா குழஞ்சு கஞ்சி மாதிரி போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து நெய்யில் வறுத்து எடுத்திருக்கோம். இப்போ இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பரிமாற வேண்டியதுதான். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் ஆறின பிறகு வந்து நமக்கு கொஞ்சம் வந்து கெட்டியாகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேமியா பாயசம் தயாராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.